எப்படி பெரியார் பேரை பேசுற மாதிரியாங்க இருக்கு.
பெரியார் யாருன்னு சொல்லிட்டு போற்றுவோம். இப்ப பாருங்க,
பேரை உச்சரிக்க முடியாத ஒரு
இல்ல பெரியாருங்கிறவர் அவர் தான் நீ நினைக்கிற பத்தியா, அதுதான் தவறு. அதை த மாத்துறதுக்கு தான் இப்ப மூணாம் தேதி கூட்டம் போட்டிருக்கேன். உங்களுக்கு புரியுதா? நீ என்னவோ அவர் தான் பெரியாருன்னா, நீங்க ராமசாமி ஐயா தான் பெரியார், அங்கிட்டு நில்லு. என் இனத்தின் முன்னோர் ஒவ்வொருவனும் பெரியார், என் பக்கவா. புரியுதா உனக்கு? இந்த உட்கார்ந்துருக்கா பத்திலா, இவ யாருன்னு தெரியுமா? முத்தமிழ் காவலர் என் தாத்தன் கியாப்ப விஸ்வநாதரோட பேத்தி, காஞ்சிபுரத்துல போட்டிடுறான். நீ என்ன பேசிருக்க? இது யாரு தெரியுமா? என் மக வனக்காவலன் வேறு வீரப்பனுடைய மக. நீ சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. எனக்கு இங்க பாரு, என் மொழி காக்க, இனம் காக்க, என் எல்லை காக்க போராடி உயிர் நீத்த ஒவ்வொருவனும் பெரியார். நீ வந்து பாரு, நீ பெரியாரை போற்றுவோம். அது என்ன சொல்றது? பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேராய் இரும்பை தரும். யார் பெரியார்? செயற்கரிய செய்வார் பெரியார், சிறியர் செயற்கரிய செய்யாதார். இப்ப நீங்க சொரியார் பார்த்து சொல்றீங்க பாத்தீங்களா, அவர் என்ன செயற்கரிய செய்திருக்கார்?
அவரோட
நீ மூணாம் தேதி வரை காத்திரு.
எல்லாரையும் போட்டுற மாதிரி அவரையும் போட்டுருவாங்க.
அவர் அவரு அவர் எல்லாரையும் போற்றும் போற்றுன்னா, நான் ஒரு தமிழ் தே தேசிய இனத்தின் பிள்ளை, தமிழின் மகன், என் தாயை ஒழிக்கணும்ன்ற. என்னடா தமிழ தமிழை மட்டும் படிக்காதடா, ஆங்கிலத்தையும் படிச்சுக்கடா, அது வெளிநாட்டுல போய் வேலை செய்ய தொடர்புக்கு சரியா வரும்டா, தமிழை மட்டும் படிக்காத ஆங்கிலத்தையும் படிச்சுக்க. இதான் எல்லாரும் பேசுனது. அதுல என்ன இருக்கு? தாய்ப்பால் பைத்தியங்களே, உலகமே சொல்லுது தாய்ப்பால்ல தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா வருது, தாய்ப்பால் குடிக்கணுங்கிறான். நீ தாய்ப்பாலே பைத்தியம்ங்கிற. உங்களுக்கு புரியுதா? தாய்மொழி கல்லாத, அதுல என்ன இருக்குது தாய்மொழியில? அது சனியே, அது ஒரு காட்டுமிராண்டி மொழினா, நீ நீங்க தமிழ் தானே பேசுறீங்க, தமிழர் தானே, உங்க மொழி காட்டுமிராண்டி மொழினா நீங்க யாரு அதை பேசுற? நீங்க யாரு? நான் கேட்கறதுக்கு பதில் நீங்க யாரு? காட்டுமிராண்டி. இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? உலகத்திற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், வேளாண்மை, ஏ உங்க திராவிட இயக்கத்தின் டூ பாயிண்ட் ஓ தலைவர் தானே சொல்றாரு, ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இரும்ப உருக்கிய தொழில்நுட்பம் வச்சிருக்கான் தமிழ். அப்ப அது அறிவியல் மொழி இல்லையா? ஏய் அரகுற, என்ன பேசிக்கிற நீ? அதுல என்ன இருக்குன்னு கேக்குறிய? தமிழ்ல என்ன இருக்குன்னு கேக்குறாரு இவர். கன்னடர், அப்ப அதுல இருக்கா? இவர் தெலுங்கர், அதுல இருக்கா? இவர் மராட்டியர், அதுல இருக்கா? இவர் குஜராத்தி, அதுல இருக்கா? இது மலையாளத்துல இருக்கா? தமிழ்ல மட்டும்தான் இல்லையா? என்ன இல்ல தமிழ், என்ன இல்ல தமிழ்ல? உலக மொழிகளின் தாய் தமிழ். அப்ப இத்தனை உலக பேரறிஞனும் போற்றிய மொழி, உலகத்தின் முதல் மொழி, அதை அழினா என்ன பண்றது? என் தாய்மொழியை அழிக்க சொன்னவனை அழிக்கிறதா மான தமிழன் ஒவ்வொரு மகனும் கடமையா இருக்கணும். சும்மா வந்து அவரை போற்றணும், எதுக்கு போற்றணும், இதுக்கு போற்றணும்னு சொல்லு. நான் போற்றிக்கிட்டு தான் இருந்தேன். பெரியாரும் போராடினார், அதை ஏற்கிறோம், எதிர்க்கல. பெரியார் தான் செஞ்சார், அதை ஏற்கல, எதிர்க்கிறோம்.
எல்லாமே பெரியார்னா இப்ப ஒண்ணு இல்ல. ஏற்காடு மலையில ஏறி போன இடத்துல என் பாட்டன் என் மூதாதை கடையழு வள்ளலில் ஒருத்தன் அதிகமா நெடுமான் அஞ்சி பேரு இருந்துச்சு, வளைவுன்னு இருந்துச்சு. அதை ஏன் மாத்தி நீ ஈவேரா பெரியார்னு வச்ச, தந்தை பெரியார்னு நீ வச்ச? அப்ப என் அடையாளத்தை அழிச்சு அதிகமான விட இவர் பெரியவரா? அவன் கொடை வள்ளல், இவன் கஞ்சன். ரெண்டுல எதை நீ எதை எந்த எதுக்கு வைக்கிற பேரை வைக்கிற? நீ அழிச்சிட்டு ஏன் வைக்கிற? அப்ப உன் அடையாளத்தை நிறுவ நினைக்கிற. நீங்க தியாகராய நகர்ல பயணம் செஞ்சிருக்கீங்களா தம்பி? நீங்க செஞ்சிருக்கீங்களா? செஞ்சிருக்கியா. போத்தீஸ்க்கு ஏத்த மாதிரி ஒரு மேம்பாலம் இருக்கு இருக்கு. அந்த மேம்பாலத்துக்கு பேர் என்ன? அன்பழகன். யார் அந்த அன்பழகன்? ஜே அன்பழகன். யாரு? மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர். மக்கள் காசுல அவ்வளவு பெரிய மேம்பாலத்தை தலைநகர்ல ஒரு வணிக நகர்ல கட்டி ஜே அன்பழகன் அந்த வைக்கிறீங்களே, இது யாருடைய அடையாளம்? டாக்டர் சுப்பராயனா, அத்திப்பாக்க வெங்கடாச்சல நாயக்கரா, இல்ல ஜீவானந்தமா, இல்ல சிங்காரவேலரா, அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாச எம் சி ராஜாவா? எந்த பெருமையும் எங்களுக்கு இல்லையா? எதுக்கு நீ அவர் பேர வைக்கிற? எதுக்கு வைக்கிற நீ? உன் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தான் மேம்பாலம். இதெல்லாம் சேட்டை தானே? சொல்லுங்க. ஏன் அங்க சவுந்தரபாண்டியன் நாடாருன்னு நீ சொல்ல, நீ சாதிய ஒழிப்ப. பாண்டி பஜார்னு வைக்கிற. பாண்டி என்னது, பஜார் என்ன மொழி? அது சவுந்தரபாண்டிய நாடார் பேரை சொல்ற தெருன்னு யாருக்கா தெரியுமா? தெரியுமா? நீங்க சொல்லுங்க, யாருக்கா தெரியுமா? ஏன் அந்த பேர் மேம்பாலத்துல கூடாதா? எங்க தாத்தன் சிங்காரவேலர் பேரைய ஜீவானந்தர் பேரைய வைக்க கூடாதா? கக்கன் பேரு, காமராஜர் பேரு, முத்துராமலிங்கத்தேவர் பேரைய வைக்க கூடாதா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஏன் செக்கிழுத்த செம்மல் வாவு சிதம்பரனாரை விட இந்த ஜெய அன்பழகன் பெரியவரா? வெறிவரமா வராதா? சொல்லு, வெறிவரமா வராதா? ஏ அப்புறம் நீ நீ மூணாம் தேதி வர பொறுமையாரு, மீதி அங்க நீ நீ பொதுக்குழு போறதுக்கு முன்னாடி கோபத்தை கிளம்பி.
விஜயும் சீமானும் ஆர் எஸ் எஸ் பக்கெடுத்த பிள்ளைகள் திருமாவளவன்.
என்ன பிரசவம் பார்த்தது எங்க அண்ணன் தான் தம்பி விஜய். என்னையும் பிஜேபி பெறும்போது பக்கத்துல இருந்து பிரசவம் பார்த்து விட்டது எங்க அண்ணன் தான். புரியுதா தம்பி? நான் யாருன்னு நீங்க என்னட்டு தான் கேட்கணும். இல்ல புரியுதா? தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருந்தார் என்று நினைத்தேன் அப்படிங்கிறாப்ல. காலங்காலமா அவர் என்னை போலி தமிழ் தேசியவாதின்னு தான் பேசிட்டு இருந்தாங்க. நான் கூட எங்களை போலி தமிழ் தேசியவாதிகள் என்று கூலி திராவிடர்கள் கூவி திரிகிறார்கள்னு பேசினேன். விடுங்க தம்பி, அவர் ஆர் எஸ் எஸ் பிஜேபின்னா நான் ஆர் எஸ் எஸ் பிஜேபியா? அவன் என்னை கிறிஸ்தவன்பா, இஸ்லாமிய கைக்கூலிம்பா, கிறிஸ்தவ கைக்கூலிம்பா, அவன் இந்துக்களுக்கு எதிரிம்பா, நீ என்னை இந்து அந்த ஆர் எஸ் எஸ் கைக்கூலிம்பா. ஆனா ஒரு வயலும் பத்து பைசா அது இல்ல. இந்த பொதுக்குழு நடத்த காசு இல்ல, திரள் நிதியில திரட்டிக்கிட்டு இருக்கோம். எவனாவது கூலியை கொடுத்துட்டு பேசு. என்னப்பா கூலி கூலின்றது? அதை விடுங்க, அண்ணன் தானே பேசுறாரு, பேசிட்டு போறாரு. வேற நல்லது, நன்றி.